ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரு அமரர்களதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழு என் மனனே.
பூபதி திருநாள். இந்த தை பிரம்மோற்சவமானது விஜயநகர மன்னனான வீரபூபதி உடையாரால் விருப்பண்ண உடையார் விஜயநகர மன்னனான இரண்டாம் ஹரிஹரனின் இரண்டாவது மகன், வீரபூபதி உடையார் இரண்டாம் ஹரிஹரனின் பேரன், இரண்டாம் புக்கரின் மகன். வீரபூபதி உடையார் நூத்தி முப்பத்தைந்து பொன் கொடுத்து பூபதி திருநாளை ஏற்படுத்தி வைத்தார். கிபி ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தி வைக்கப்பட்டது. இராசமகேந்திரன் திருச்சுற்றின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கல்வெட்டின்படி வீரபூபதி உடையார் பிறந்த நாளான தை புனர்பூச நட்சத்திரத்தில் திருத்தேர் உற்சவம் நடைபெறும்படி நிபந்தங்கள் விடப்பட்டுள்ளன. இந்த தைத்தேர் திருவிழாவிற்கு பல சிறப்புகள் அமைந்துள்ளன. அவற்றில் தலையாயது ஸ்ரீ மணவாள மாமுனிகள் திருவரங்கத்திற்கு எழுந்தருளிய கிபி ஆயிரத்தி நானூத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவரது அனுமதியுடன் இவ்விழா தொடங்கப்பட்டது ஒன்றாகும். இந்த விழாவை நடத்தி வைக்கும் பொறுப்பு வழி அடிமை நிலையிட்ட உத்தம நம்பிகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர் பெரிய கிருஷ்ணராயர், உத்தம நம்பியின் மகன். மற்றைய திவ்ய தேசங்களில் நடைபெறும் பிரம்மோற்சவங்களைப் போல் அல்லாது திருவரங்கத்தில் நம்பெருமாள் ஒருவர் மட்டுமே திருத்தேரிலே எழுந்தருளுவார். இதற்கு விதிவிலக்கு இந்த தைத்தேர் உற்சவம். தைத்தேரிலே நம்பெருமாள் உபயநாச்சிமார்களோடு எழுந்தருளுவார். இதற்கு முன் கிபி ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டதும் முகமதியர் படையெடுப்பிற்கு பின் முதன் முதலாக ஏற்படுத்திய விழாவாக கொண்டாடப்பட்டு வரும் சித்திரை திருநாள் போலே இந்த திருநாள் கொண்டாடப்பட வேண்டும் என்றும் இந்த திருநாள் நடத்தி வைக்கும்படி உத்தம நம்பிக்கு அருள் செய்தார் பெரிய பெருமாள். திருத்தேரில் உபயநாச்சிமார்களோடு நம்பெருமாள் எழுந்தருளுவதும் தேரை விட்டிறங்கி ஸ்ரீரங்கநாச்சியார் சந்நிதியில் கதிர் அலங்காரத்தை கடாட்சிப்பதும் தை பிரம்மோற்சவத்தின் சிறப்பியல்பாகும்.
சித்திரைத் திருநாளில் குத்தகைக்கு விடப்பட்ட நிலங்கள் அறுவடையாகி நெற்கதிரை வெள்ளாளப் பிள்ளை யானை மேலேறி சிரசில் வகித்துக் கொண்டு திருவீதி சுற்றி வந்து நம்பெருமாள் திருமுன்பே சேர்ப்பதற்கு கதிரலங்காரம் என்னும் பெயர்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
என் திருமகள் சேர் மார்வனே என்னும் என்னுடை ஆவியே என்னும் நின் திருமெயிற்றால் இடந்து நீ கொண்டா நிலமகள் கேள்வனே என்னும் அன்னுரு வேகம் தகுவி நீ கொண்டா ஆய் மகளன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டானே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
தெளிகிறேன் முடிவுகள் தன.
பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ मकरमासे द्वादश्याम् अस्यां शुभतिथौ गुरुवासरयुक्तायां ज्येष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.